ஆ சொல் இப்
மைசூர் பாக்கு. மைசூர் பாக்கு.
mysorepak பண்ணுறீங்களா?
ஆ, mysorepak பண்ணணும்.
mysorepak என்னென்ன போடுறீங்க நீங்கள்?
ஆ, கடல மாவு அரை கிலோ கடல மாவு,
ஆ அரை கிலோ கடலை மாவு, அப்புறம் ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ நெய்.
ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ நெய், கொஞ்சமாக.
ஸோ இது என்ன பக்கத்தில் வச்சுருக்கேங்க, அது சூடு பண்ணுறேங்க.
ம் ம்
அது எல்லாம் சர்க்கரை போட்டேங்களா?
சர்க்கரை போட்டாச்சு.
இந்த சர்க்கரையை இந்த ஒரு கிலோ சர்க்கரை இந்த காமி ஓகே காமிக்கிறதுக்கு வச்சுருக்கேங்க அங்கே.
ஒரு கிலோ சர்க்கரை. இந்த ஒரு கிலோ சர்க்கரை அளந்து போட்டிருக்கேன், வச்சுருக்கேன்.
அந்த சர்க்கரை நீங்கள் பாகாக பண்ணிடுறீங்க.
ஆமாம்
பாகா பண்ணிட்டு அதுக்கு என்ன பாகு ஆனதுக்கப்புறம் ஏலக்காய் போட போகிறீங்களா? இப்படி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம் பாகு ஆனதுக்கப்புறம் ஏலக்காய் போடணும்.
ஆ ஏலக்காய் போடுறீங்க. ஏலக்காய் போட்டோன்னே சரி ஓகே.
இது நெய் காஞ்சிகிட்டே இருக்கணும், சிம்மில் இருக்கணும் நெய். இதெல்லாம் இது கடல ப வறுப்ப லேசாக கடல மாவு வறுத்து லேசாக வறுத்துருக்கேன்.
வறுத்து முதலே வறுத்துன்ட்டேங்களா நீங்கள்?
ஆ, லேசாக வறுத்துருக்கேன். அந்த சூடு வர மட்டும் கொஞ்சம் லேசாக.
சரி, வறுத்து வச்சுட்டேங்க. ஓகே.
இப்போ கட்டி தட்டாது.
இப்போ அது என்ன கொஞ்சம் நெய் ஊற்றி இல்லை இல்லை வெறும் வறுக்கிறீங்களா? வறுட்டு மாவாக வறுக்கிறேன்.
நெய் ஊ நெய் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றி வறுக்கணும்.
நெய் விட்டு ஓகே ஓகே வறுத்துடுறேங்க. இப்போ பாகாயிச்சா எப்படி பார்த்துக்கங்களேன்? எப்படி அது பாகு கணக்கு என்ன கணக்கு?
அப்படி வரணும்.
ஆ ஓகே. இப்போ அடுத்தது மாவு போடணுமா?
ஆ, இப்போ நீங்கள் கலருங்க, நான் பாருங்க.
இப்போ நான் கிளறேன் அம்மா, நீங்கள் கொஞ்சம் பாருங்க, நான் கிளறுத
ஆ, ம் கை எனக்கு முடியாது,
என்ன பார்த்து. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போடணும்.
போடணும்.
ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு இப்போ கொஞ்சம் போட்டு இதை கிளறிக்கணும்.
ம் அது வ போட்டு கலரணும்
இதை கட்டி தட்டாமல் கிளறணும்.
கலரணும், கட்டி தட்டாமல் கலரணும்.
ஒரு எல்லாம் அந்த சர்க்கரையோடு சேரும்போது இந்த மாவை
ம் உங் உங்கள் முகமே வரலையே.
நீங்கள் முகம் வரலைன்னா என்னை முகத்தை பார்த்து எடுங்க மாமா.
ஆ ஆ கட்டி தட்டாமல் தடவுங்க.
அப்புறமா இங்கேயும் என் முகத்தையும் காமிங்க, பரவாயில்ல, இங்கேயும் காமிங்க. நீங்கள் நீங்கள் கலர் தான் காமிங்க.
ஆ ஆ இது கட்டி தட்டாமல் கலரணும்.
ஆ இதை எப்படி இது மாதிரி கட்டி ம் இது மாதிரி கலரணுன்னு மறுபடியும் கொஞ்சம் மாவு போடணும்.
மறுபடியும் கொஞ்சம் மாவு போடணும், இன்னும் போட்டு போடணும்.
மறுபடியும் கொஞ்சம் மாவு போடணும்.
போட்டு கட்டி தட்டாமல் கலரணும்.
மறுபடியும் அதையும் இன்னொரு தடவை அந்த மாதிரி கலரணும்.
ம் மாவு எல்லாம் சேர்ந்து இது பண்ணணும். இப்போ சரி.
இப்போ மாவெல்லாம் சேர்றது பாருங்க, பார்த்தீங்களா எப்படியோ நல்லா சேர்றது.
ஆ ம்
இது மாதிரி நல்லா சேரணும், கட்டி தட்டவே கூடாது.
ம்
கட்டி தட்டினேன்னா உங்களுக்கு மைசூர் பாக்கில் கட்டி கட்டியாக இருக்கும், நல்லா இருக்காது.
ச இதாகிடும்.
இப்போ இப்போ எப்படி மீதிய மாவை ஃபுல்லாக போட்டுடுங்க.
போட்டுடலாம். ம்
ஃபுல்லாக அப்படியே நல்லா தட்டிட்டு நல்லா அந்த இது பண்ணிடுங்க. அது போட்டுட்டு அப்படி நல்லா தட்டி விட்டுடுங்க.
இன்னும் ஏலக்காய் போடணும்.
இப்போ மீதியை போட்டு நல்லா கிளறுங்கோ.
கலரினதுக்கப்புறம் அந்த ஏலக்காவை போடும்.
இது நல்லா ஒன்றா சேர்ந்த உடனே ஏலக்காய் போடணுமா?
ஏலக்காவை போட்டுடணும். ஆமாம், கொஞ்சம் ஏலக்காய் ஃபுல்லாக அது சே சேர்ந்த மாதிரி ஆனவுடனே ஏலக்காய் போட்டுடலாம்.
ஏலக்காய் போட்டுடலாம்.
ம்
ஏலக்காய் எவ்வளோ ஸ்பூனு?
அது ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும்.
ரெண்டு ஸ்பூனு.
ம் அரவிந்த் எடுக்க சொல்லாமா? இது ஊற்றணுமே நெய்.
இது நடுவில் பேசினா
நெய் நெய் ஊற்றணும். ம்
கொடுங்க, நான் எடுப்பேன்.
நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் ஏலக்காய் போடுங்க.
இப்போ இந்த ஏலக்காய் போடுற போட்டுடுறோம்.
ஆமாம்.
இந்த வாசனைக்கு தான் என்ன இப்போ மைசூர் பாக்கெல்லாம் முந்திரி பருப்பு திராட்சைலாம் போ போடக்கூடாது. போட்டால் கட் பண்ணுறது கஷ்டம். முந்திரி இப்போ பொடியாக வேணால் போடலாம்.
ம்
முந்திரி இப்போ பொடியாக பண்ணி போடலாம். நீங்கள் போட்டுக்கணுன்னா போட்டுன்ட்டு நீங்கள் வந்து நல்லா க ஓரத்தெல்லாம் முதல்ல எடுத்துட்டுருங்க. ஏன்னா மாவு மாவாக இருக்கிறதுனால நான் அப்புறமா கஷ்டமாயிடும்.
ம்
அதுக்கு தண்ணி ஊற்றி தண்ணியா
இன்னும் தண்ணி கம்மியாயிடுத்தோ?
ம்
அவ்வளோ இதெல்லாம் ஊற்றிட்டுல
இப்போ நீங்கள் நெய் விடுங்க.
நெய் ஊற்றலாமா? இப்படி பொரியணும், இப்படி பொரியணும்.
இந்த மாதிரி பொரியணும், இந்த மாதிரி பொரியணும்.
பொரிஞ்சு வருதா தெரியறதா?
பொரிஞ்ச பொரிஞ்சு தண்ணியை ஊற்றணும்.
ஆ, பொரிஞ்சு பொரிஞ்சு அந்த உள்ளே அந்த நெய் போகணும்.
கொஞ்சம் ரெண்டு கரண்டி விட்டுட்டு ரெண்டு கலர் கலரணும்.
கலர் கலரணும். அந்த எண் நெய் உள்ளே வாங்கினதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு கரண்டி விடணும்.
கொஞ்சம் சிம்மில்லேருந்து கொஞ்சம் பெருசு வச்சுக்கோங்க.
ம் வச்சுக்கலாம்.
நெய் உள்ளே வாங்கினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூ ரெண்டு கரண்டி நெய் விடலாம்.
ஆரம்பத்தில் கொஞ்சம் வாங்கிக்காத, போக போக அது இன்னும் குடுன்னு கேட்கும், இன்னும் வேணும் எனக்கு நெய்ன்னு கேட்கும்.
குடிக்கும். இன்னும் நெய் கேட்கும் இருக்கணும்.
அந்த டைமில் நீங்கள் ஊற்றிட்டே இருக்கணும். அப்போ ப அது எடுக்க எடுக்க நம்ம ஊற்றிட்டே இருக்கணும். ஆரம்பத்தில் எடுத்துக்காத, ஐயோ அவ்வளோதானா நெய் எடுத்துக்கலையேன்னு கவலைப்படாதவங்க.
ம்
அது நல்லா பொரிஞ்சு போய் உள்ள மாவுக்குள்ளேயும் சர்க்கரைக்குள்ளேயும் இறங்க இறங்க இந்த மாதிரி பொரியிற மாதிரி வந்துட்டே இருக்கும்.
பொரிஞ்சு பொரிஞ்சு வரும்.
கொஞ்சம் ஆ நெய் காஞ்சிகிட்டே இருக்கணும்.
அது பக்கத்தில் நெய் காஞ்சுட்டே இருக்கணும்.
இது நல்லா கிளறணும். இந்த மாதிரி நல்லா கிளறணும். நமக்கு நெய் கண்ணுக்கு தெரியிற மட்டும் கிளறணும். நெய் தெரியலன்னா மறுபடியும் நெய்யை ஊற்றணும். பாருங்க எப்படி கூழ் மாதிரி வருது பாருங்க. இந்த கூழ் பதத்தில் நீங்கள் மைசூர் பாக்கு தட்டில் போட்டீங்கன்னா மைசூர் பாக்கு வராது. அது நீங்கள் நல்லா அது பொரிஞ்சு சுருண்டு உருண்டு வரணும். அதுதான் பதம். நீங்கள் பார்ப்பீங்க இப்போ எப்படி இப்போ சுருண்டு உருண்டு வருதுன்னு. அந்த பதம் வந்தேன்னா நீங்கள் மைசூர் பாக்கு ஆயிடுச்சு. உங்களுக்கு வாசனை அப்படியே கம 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 கமன்னு வாசனை வரும்.
மைசூர் பாக் வாசனை.
ம் இந்த பாருங்க எப்படி ஒட்டாமல் எடுக்கணும். நீங்கள் நெய்யை குடிக்க குடிக்க தான் அது மைசூர் பாக் டேஸ்டே வரும். இந்த இடத்துல நம்ம ஏன் நெய் இவ்வளோ குடிக்கிறதேன்னு சொல்லிட்டு நீங்கள் நெய் ஊற்றாமல் இருக்கக்கூடாது. வேணா எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஆனால் எண்ணெய் ஊற்றினா அந்த டேஸ்ட் வராது. சில பேர் ரீஃபைண்ட் ஆயில் பாதி, ரீஃபைண்ட் ஆயிலில் நெய் பாதி ஊற்றிப்பாங்க. அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் அது மாதிரி பண்ணால் உங்களுக்கு டேஸ்ட் வராது. உங்களுக்கு அந்த நெய்னா அப்படியே கரையும். ஊற்றுமா இன்னும் கொஞ்சம் நெய்யை கொஞ்சம் சின்னது பண்ணிக்கிறேன் இப்போ. ஆ இப்போ ஊற்றுங்க போதும்.
சுகன்யா மாமி, ராம்ஜி மாமா,
மாமியே சொல்லிக்கிறா தன் பேரை சுகன்யா மாமின்னு. நான் தான் ராம்ஜி, அவர் ஆத்துக்காரரு.
ராம்ஜி மாமா, ராம்ஜி மாமா, சுகன்யா மாமி, ராம்ஜி மாமா.
நான் இல்லைன்னா மாமிக்கு கை ஒடிஞ்சிடும்.
என்னாலலாம் கலர முடியாது.
நான் இருந்தால் தான் எந்த வேலையும் ஒழுங்காக தைரியமாக செய்வா. எனக்கு மேலவே செய்வா, ஆனால் நான் இருந்தேன்னா இன்னும் ஒரு மடங்கு கூடவே செய்வா. ஊற்றுங்கம்மா. அது நான் ஒரு டானிக் மாதிரி மாமிக்கு.
நல்லா காமிமா இந்த மைசூர் பாக்கு இதில்
ம்
வீடியோ எடுக்கிறேம்மா.
ம்
mysorepak அதில் தெரியணும், அந்த அவ பண்ணுறவங்களுக்கு தெரியணும் எந்த பதம் வருதுன்னு. அப்போ தான் அவங்க திருப்பி நம்ம இல்ப்பு சட்டியை மாத்திரம் காமிச்சோன்னா திருப்பியும் mysorepak காமிக்கணும். அதில் mysorepak வருதா வீடியோவில்?
வருது. மைசூர் பாக்கு இன்னும் வரல,
ஆ, இது வீடியோவில் mysorepak எல்லாம் இல்ப்பு சட்டி மாவுலெல்லாம் தெரியுறதா?
மாவு இன்னும் வருது. சரி வருது.
சரி,
இப்படி அது இழுத்துக்க நெய் இழுத்துக்க இழுத்துக்க நெய் விடணும். ஒரு கரண்டி கரண்டியாக கரண்டியில் நெய்யை ஊற்றிகிட்டே இருக்கணும்.
ஊற்றுங்கம்மா. இன்னும்
நெய் ஆறிடக்கூடாது. ஆ
இப்போதான் கொஞ்சம் தள்ளி எடுங்கம்மா வீடியோ.
நெய் தெளிக்கிறது மாமா.
ஆ, நெய் தெளிக்கணும். அது கொஞ்சம் அதுக்கு தான் பெரிய கரண்டியாக இருக்கணும்.
நெய் விடலாமா மாமா?
ஆ, விடுங்கோ. மாமான்னு எதுக்கு என்ன சொல்றீங்க? அவங்க ஆத்துக்காரு அண்ணான்னு சொல்லுங்க.
ம் ஏண்ணா
ஆ, என்ன ஊத்துட்டுமான்னு சொல்லுங்க.
அண்ணா நெய் விட்றேன். இன்னும் கொஞ்சம் விடணுமா போருமா?
விடுங்க விடுங்க. ஆ, ஊற்றுங்க. பெரிய அடிக்க கொடுங்க.
ஒரு நிமிஷம் இந்தாங்க. அது ஜாக்கிரதை, வழுக்கும் அது.
ம், இதுதான் கரெக்டாக இருக்குமா. முதல்ல அந்த பெரிய அடுக்கியை வச்சுக்கோங்க. என்ன கிளறும் போது சின்ன அடுக்கினா கையில் அது கொதிக்கிற போது அது கையில் படும் நெய், அப்புறம் அது ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதாக ஆகிடும். mysorepak சாப்பிட்றதுக்கு முன்னாலே ஆஸ்பத்திரி போகலாமா? mysorepak சாப்பிட்டுட்டு நல்லா வீட்டில் இருக்கணும்.
ம்
இந்த தடவை தீபாவளிக்கு பட்டாசு கூட கிடையாது. ஸோ வீட்டில் நல்ல டிவியில் நிறைய ப்ரோக்ராம் போடுறாங்க. இந்த மைசூர் பாக்கை பக்கத்தில் வச்சுக்கோங்க, மிக்சர் வச்சுக்கோங்க. ரவா லட்டு பண்ணிட்டேங்களோ மாமி?
பண்ணியாச்சு.
மா சுகன்யா, அந்த ரவா லாடையும் பக்கத்தில் வச்சுக்கோங்க.
பண்ணியாச்சு. ரவா லாடு முடிஞ்சிட்டு.
முறுக்கு சீடை ஏதாவது பண்ணுறாங்க, அதையும் பக்கத்தில் வச்சுட்டு டிவியை பார்த்துட்டு சாப்பிடுங்க.
தேங்கோழல் தேங்கோழல்
சரிங்க, என்னென்ன பண்ணுறீங்க இன்னைக்கு?
முள்ளு முறுக்கு,
முள்ளு முறுக்கு, அப்புறம் தேங்கோழல், mysorepak, base base நல்ல தீபாவளியாக கொண்டாடுறீங்களே.
தேங்கோழல் முள்ளு முறுக்கு, mysorepak, rava laddu, mixer மிக்சர்.
ஆ இல்லை, பொண்டாட்டிக்குன்னா எல்லாம் செய்வா.
எல்லாரும் பொண்டாட்டிக்குன்னா செய்வா. நீங்களே அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களோ?
பொண்ணு அதெல்லாம் வாழடி வாழம்மா.
ம் பாவம் அம்மா, ஆனந்தவல்லி அம்மா.
ஊத்துங்கம்மா. இந்த பாருங்கம்மா எப்படி சுருண்டு வருதுன்னு பார்த்தீங்களா?
ம் பொரிய ஆரம்பிக்கிறது பாருங்கோ.
பொரியல் தாரதா இந்த பொரியல் வரும்போது இன்னொரு சுருண்டு அப்படியே உருண்டு வரணும். சுருண்டு இப்போ வருது, அடுத்தது உருண்டு வரணும்.
இந்த மேலே இது இதுவாக வருது இப்போ தான். லேயர் லேயராக வருது பாருங்க. லேயர் லேயராக வருது இப்போ தான். இந்த அளவுக்கு கையை கலர முடியாது லேடிஸால். அதனால தான் மாமா கலர்றா.
இது மாதிரி சொல்லி மாமி எங்கள் வீ வீட்டு மாமி எல்லாம் பாதி வேலையை எங்கிட்ட கொடுத்துட்றா. எனக்கு வேலை முடியல, எனக்கு த செய்ய முடியல, எனக்கு செய்ய முடியலன்னு நானும் செஞ்சு கொடுக்குறேன். கேட்டேன்னா என்ன சொல்றா?
அர்த்தநாதீஸ்வரர் பாதி பாதி
ஆ பாதி பாதின்னு சொல்லிடுறா.
ஷேரிங் தானே எல்லாம்.
ஏதோ சொன்னா சரி. ஊத்துங்கோ மாமி, சுகன்யா ஊத்துங்கோ.
எல்லாரும் வாழ்க்கையில் அதுக்காக தான் அர்த்தநாதீஸ்வரர் சொல்லியிருக்கார், ஆம்பளைகள் பாதி பொம்நாட்டிகள் பாதின்னு.
பார்த்தீங்களா எப்படி இல்பச்சட்டியில் சுருண்டு வருது?
ஆ ம்
ஊத்துங்கோ. ஒட்டாம இருக்கும்.
பிளேட்டில் முன்னாடியே நெய்யை தடவி விட்டுக்கணும்.
ஆ அதை காமிங்கோ நீங்கள்.
இந்த பிளேட்டில் தடவி வச்சுருக்கோம் பாருங்க, ரெண்டு த ரெண்டு தட்டில் இதில் பிளேட்டு ரெண்டு பிளேட்டில் தடவி வச்சுருக்கேன் நெய்யை. ஆ இன்னும் கொஞ்சம் விடணுமா?
இல்லை அவ்வளோதான்.
போதும், கக்க ஆரம்பிச்சுடுத்து.
இப்போ பாருங்க, கக்க ஆரம்பிச்சிடுச்சு. போதும் போதும் நெய் எனக்கு போதும்னு சொல்கிறது.
போதும்,
இந்த போதும்னு சொல்கிற டைமில் நிறுத்திக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும், கக்கிடும்.
நிறுத்து. கக்கிடும், எல்லாத்தையும் கக்க.
அது வேண்டாம்.
ஆமாம், எனக்கு நெய் போரும்னு கக்கிடும். ம் ஜாக்கிரதை, கை சூட சூடாக போடுறீல்ல.
சிம்மில் வைங்கோ. ஐயோ
ம் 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 ஆயிடுத்து மைசூர் பாக்கு.
அவ்வளோதான். போட்டுங்க. இந்த மைசூர் பாக்கு பாருங்க, போடுங்க.
பிள்ளையார்ப்பா.
இங்கே பாருங்க, காமிங்க,
ஆ ம் ம்
இங்கே கொஞ்சம் காமிங்க.
ம் ம் ஆ ம் அப்படி போட்டு
இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு தட்டை ஒரு கரண்டி
அப்படி தட்டக்கூடாது. அப்படி இது இது தோசை திருப்பி
இங்கே வச்சு நல்லா தோசை திருப்பி வச்சு இப்படி இப்படி
ஒரு பரப்பி விடணும் எல்லாத்தையும் ஃபுல்லாக. ம் ம் என் பிள்ளையர் வந்துட்டார், என் பிள்ளை. ம்
ம் வீடியோ ஆஃப் பண்ணுங்க. அதான் அவ சொல்லிடும். இதுதான் ஆயிடுச்சு.
ச இதுதான் மைசூர் பாக்கு.
ஆ இல்லை இல்லை வெட்டுறதும் காமிக்கணுமா?
ம்
அடுத்த ஸ்டேஜ் வெட்டுறது.
கொஞ்சம் நேரம் கழித்து இது போடணும், அது காமிக்கிறோம்.
இதை பாருங்க, இப்போ மைசூர் பாக்கை கொட்டியாச்சு இந்த பிளேட்டில். இப்படி நல்லா நாலா பக்கம் வச்சு நான் பிளேட்டில் போட்டாச்சு. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நீ கத்தியால் கட் பண்ணணும். கத்தியை கொண்டு வந்து அந்த கத்தியால் கட் பண்ணணும். இப்போ பாருங்க, நான் கத்தியால் இப்போ கட் பண்ணுறேன் பாருங்க. இப்படி அதை கத்தியை வெளியில் எடுக்கக்கூடாது. கத்தியை வெளில எடுத்துனா அந்த மைசூர் பாக்கோட அடித்தூள் வெளில வந்துடும். இப்படி பண்ணிக்கணும். அப்படியே இப்போவே கொஞ்சம் கெட்டி ஆகிட்டு வருது.
ம்
இந்த கெட்டியில் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா க கட் பண்ண முடியாது. திரும்பி அப்படி அப்படியே செங்கல் செங்கல்லாம் எல்லாமே உடச்சி சாப்பிட வேண்டியதுதான். இந்த ஃபேமிலி mysorepak மாதிரி டேபிள் வச்சுட்டு சாப்பிட வேண்டியது தான். ஃபேமிலி தோசை மாதிரி.
நல்லா இப்பயே இப்பயே பீஸ் போட்டுடணும்.
ஆ இப்போ பீஸ் போட்டேன்னா சரியாக இருக்கும். இப்போல்லாம் நீங்கள் சக் பாதி பேருக்கு சுகர் வந்துடுச்சு,
கை மறைக்கிறேன்.
பாதி பேருக்கு சுகர் வந்துடுச்சு. அதுக்காக எவ்வளோக்கு எவ்வளோ சின்னதாக பண்ணிக்கிறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. பெருசாக போட்டால் ஃபுல் mysorepak சாப்பிடணும்னு தோணும். சுகரும் நானும் வந்துடுறேன் அவங்க கூட அப்படின்னு சொல்லணும். அதுக்காக சுகருக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது.
சூப்பராக போடுறல பீஸு. ஆ
இது மாதிரி நீங்கள் தட்டு வாங்கி வச்சுக்கணும். உங்களுக்கு அப்போ என்ன ஆகும்னா கார்னர்லாம் வேஸ்ட் ஆகாது. நீங்கள் ரவுண்டு தட்டில் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா கார்னர் வேஸ்ட் ஆகும்.
கார்னர்லாம்
இப்போ இப்படி பண்ணிக்கோங்க.
இப்படி திருப்பிட்டு
இப்படி திருப்பிட்டு
ம் கை மறைக்காதீங்க. ம் ஈஸியாக வருது, சூப்பராக வருது கட்டிங். ம்
சுகர் இருக்கவங்கெல்லாம் இதில் இருக்க சின்னதை தனியாக பொறுக்கி வச்சுக்கோங்க. பெருசெல்லாம் சுகர் இல்லாதவங்க சாப்பிடுங்க.
ஆறினோடனே ஒரு பேப்பரில் போட்டு பேக் சைடு போட்டு ஒரு தட்டு தட்டிலன்னா எல்லாம் வந்துடும். கொஞ்சம் ஆறணும்னா
இந்த ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதை நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்படியே எடுத்து வச்சு ஒரு பேப்பரில் போட்டு பேப்பரை மூடி வச்சுடுங்க. கொஞ்ச நாள் ஒரு ஒரு ரெண்டு ஹவர் கழிச்சு
ம் தட்டினெல்லாம் வந்துடும்.
தட்டினா ஒரு லைட்டாக அந்த பேப்பர், எந்த பேப்பரை வச்சு மூடுறீங்களோ, இப்போ நான் பேப்பர் போட்டு மூடுறேன். எங்கே அந்த பேப்பர்?
அங்கே மடித்து வச்சுருக்கேன். மேலே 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 இங்கே இந்த பக்கம் நேற்றுக்கு மடிச்சிடலாம்.
இந்த மாதிரி ஒரு பேப்பரை, ஒரு புடவை வாங்கினா இது மாதிரி பேப்பரை கொடுப்பாங்க. இதே மாதிரி பேப்பரு நான் புடவை வாங்கினேன், பேப்பரை கொடுத்தாங்க. இந்த பேப்பரை வச்சு மூடிடுங்க. அப்படி மூடி வச்சுட்டு மேலே ஏதாவது வெயிட் போட்டு வச்சுடுங்க. ஏன்னா காற்றுல பறந்துட்டு போகிறது.
கரண்டியை தொகுத்து ஏதாவது ஒரு கரண்டியை வைங்க மேலே. அவ்வளோதான், கரண்டி வச்சுடுங்க. ஒரு ரெண்டு ஹவர் கழிச்சு இதே பேப்பர் கீழே போட்டு அப்படியே ஒரு தட்டு தட்டுனா தனியாக mysorepak வந்துடும். பாஸ் பண்ண.